பஹல்காமில் பயங்கரவாதிகளை எதிர்த்து போராடிய நிஜ ஹீரோ. pahalgam பயங்கரவாத தாக்குதலில் சுற்றுலா பயணிகளை காப்பாற்ற முயன்ற Syed Adil Hussain Shah உயிரிழந்தார். அவரது இறுதி சடங்கில் கலந்து கொண்ட முதல்வர் உமர் அப்துல்லா ஹுசைன் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்து அரசாங்கத்தின் முழு ஆதரவையும் அளிப்பதாகவும் உறுதியளித்தார். pahalgam பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்ட குதிரை சவாரி வீரரின் இறுதி சடங்கில் jammu kashmir முதல்வர் உமர் அப்துல்லா புதன்கிழமை கலந்து கொண்டார். பயங்கரவாதிகளின் தாக்குதலின் போது சுற்றுலா பயணிகளை காப்பாற்ற முயன்ற Syed Adil Hussain Shah துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்தார். அவரது இறுதி சடங்கில் கலந்து கொண்ட முதல்வர் உமர் அப்துல்லா ஹுசைன் ஷாவின் குடும்பத்தினர் உறுப்பினர்களை சந்தித்து அவர்களுக்கு அனைத்து ஆதரவையும் அளிப்பதாக உறுதியளித்தார். தெற்கு காஷ்மீரின் ஆனந்த்நாக் மாவட்டத்தில் உள்ள அப்பட்னரில் ஹுசைனின் இறுதி சடங்கிற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய உமர் அப்துல்லா, இந்த தாக்குதலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த கோழைத்தனமான தாக்குதலில் ஒரு ஏழை உள்ளூர் தொழிலாளி உயிரிழந்துள்ளார். அவர் துணிச்சலானவர். சுற்றுலா பயணிகளை காப்பாற்ற முயன்ற போது இறந்திருக்கிறார். அவர் பயங்கரவாதிகளில் ஒருவரிடமிருந்து துப்பாக்கியை பறிக்க முயன்றதாக கூட கேள்விப்பட்டேன். அப்போது அவர் சுட்டப்பட்டிருக்கிறார். மேலும் ஹுசைனின் குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்த முதல்வர் உமர் அப்துல்லா அரசாங்கத்தின் முழு ஆதரவையும் அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். pahalgam தாக்குதலில் இறந்தவர்களுக்கு உள்ளூரை சேர்ந்த ஒரே நபர் சையத் அடில் ஹுசைன். காஷ்மீரில் பஹல்காமில் உள்ள பிரபலமான பைசரன் புல்வெளியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தியதில் குறைந்தது 26 பேர் கொல்லப்பட்டனர். செவ்வாய்க்கிழமை இந்த துயர சம்பவம் சமீபத்திய ஆண்டுகளில் நடந்த மிக மோசமான பயங்கரவாத தாக்குதலில் ஒன்றாக கருதப்படுகிறது. தாக்குதலில் குறைந்தது 5-6 பயங்கரவாதிகள் ஈடுபட்டனர் என்றும், குர்தா பைஜாமாக்களை அணிந்து பள்ளத்தாக்கை சுற்றியுள்ள அடர்ந்த பைன் காட்டில் இருந்து பைசரன் புல்வெளிக்கு வந்து AK-47 துப்பாக்கிகளால் சுட்டதாகவும் நேரில் பார்த்தவர்கள் சாட்சியகம் மூலம் தெரிவித்திருக்கிறது. பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாத குழுவான லஷ்கர் இ தொய்பாவின் ஒரு பிரிவான ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.